வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கிற ஒரு சில உறவுகள், அவங்க உங்களோட நெருங்கின சொந்தமா இருக்கலாம், இல்ல உங்களுடைய நண்பர்களா இருக்கலாம். கடைசி வரைக்கும் இவங்க இருக்காங்கப்பா நம்மளுக்கு, நம்ம வாழ்க்கையில நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் இவங்க நம்மளுக்கு கை கொடுப்பாங்க, தைரியமா இருப்பாங்க, ஆறுதலா இருப்பாங்கன்னு நினைச்ச அந்த உறவுகள் நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல உங்களுக்கு பட்டார்னு ஒரு அடி கொடுப்பாங்க. பயங்கரமான ஒரு துரோகத்தை பண்ணிட்டு உங்களை விட்டு போயிட்டே இருப்பாங்க. சோ அதை நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க, இவங்கெல்லாம் நம்மளுக்கு துரோகம் பண்ணுவாங்களா அப்படின்லாம் கொஞ்சம் கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனா அப்படிப்பட்ட மனுஷங்களுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில அவங்க வாழ்க்கையில மறக்க முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு அடியை கொடுக்கணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு தண்டனையை கொடுக்கணும், ஏதாவது ஒரு பாடத்தை புகட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்க மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்னா இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு துரோகம் பண்ணவங்களுக்கு சரியான தண்டனையை நம்ம கொடுத்துடலாம். முதல்ல உங்களை ஒருத்தவங்க கஷ்டப்படுத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னா, அட கடவுளே ஏண்டா இவங்க இப்படி இருக்காங்க, இவங்களை நாம ரொம்ப நம்பி இருந்தோமே, இவங்க போய் இப்படி இருக்காங்களே அப்படின்னு நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டு வேதனைப்படுறதை விட்டுட்டு, சீ இவங்க இப்படிதானா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உங்க வேலைய உங்க வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்துக்கு நீங்க போய்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம மன கஷ்டமும் இல்லாம உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமா போகும். அதை மறந்துடாதீங்க. அதே மாதிரி ஆரம்பத்திலேயே கொஞ்சம் நாம சுதாரிச்சிருக்கலாமோ, இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் நாம இப்பதானே நமக்கு புத்தி வருது அப்படிங்கிற எண்ணம் இங்க நிறைய பேருக்கு பட்டதுக்கு அப்புறம் தான் புத்தியே வரும். சோ இதுல யார சொல்லியும் எந்த தப்பும் கிடையாதுங்க. இங்க இருக்கக்கூடிய உறவுகள் நிறைய பேர் அப்படித்தாங்க. அதனால இதுக்காகலாம் நீங்க வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு கட்டத்துக்கு மேல உயர்ந்து போய்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு உங்களுடைய ரெண்டு காதுகளையும் மூடிக்கோங்க. ஏன்னா நீங்க அந்த மாதிரி அடுத்தவங்க காதுகளை மூடாத நீங்க போய்கிட்டே இருக்கீங்கன்னா அடுத்தவன் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்க காதுல விழும்போது அதுலயே நீங்க கீழே விழுந்து போயிடுவீங்க. சோ அந்த அளவுக்கு மோசமா பேசக்கூடிய உலகம் இது. ஒரு இடத்துல நீங்க முன்னேறி போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இவெல்லாம் போவானா, இவெல்லாம் ஜெயிப்பானா, இவெல்லாம் வாழ்க்கையில உருப்பட மாட்டான்னு பேசி பேசியே நம்மள கீழே தள்ளக்கூடிய உலகம். சோ இங்கெல்லாம் ரெண்டு காதையும் கொஞ்சம் கையை வச்சு மூடிக்கிட்டு உங்க வேலைய உங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்க பாத்தீங்கன்னா தான் உங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அதை மறந்துடாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு துரோகம் பண்ண ஒருத்தவங்களை பழி வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் உங்களோட மைண்ட்ல ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா அதை தூக்கி அப்படி தூர போட்டுருங்க. ஏன்னா அந்த எண்ணத்தை நீங்க காலத்திடம் ஒப்படைச்சிருங்க. ஏன்னா காலத்தை விட ரொம்ப கொடூரமா பழி வாங்குறதுக்கு இந்த உலகத்துல வேற யாராலையுமே முடியாது, எவனுக்கும் தைரியம் இருக்காது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்துச்சு அப்படின்னா அது உங்க கண்ணு முன்னாடியே நடக்கும். உங்களுக்கு யார் துரோகம் பண்ணாங்களோ, உங்களுக்கு யார் கஷ்டம் கொடுத்தாங்களோ, உங்க கண்ணு முன்னாலேயே அவன் கஷ்டப்படுறத நீங்க கட்டாயமா பாப்பீங்க. அது கண்டிப்பா நடக்கும். அது நீங்களா போய் நான் தான் பழி வாங்குவேன் அப்படின்லாம் உங்களோட டைமை வந்து என்னைக்குமே வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்க போகணுமே தவிர அடுத்தவங்களை பழி வாங்கணும், அவனை வெறுப்பேத்தணும், இவனை வந்து நான் கடுப்பேத்தணுங்கிறதுக்காக தேவையில்லாத உங்க டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு எந்த விஷயம் பிடிக்கலையோ தயவு செஞ்சு அதை தூக்கி தூர போட்டுருங்க, இல்ல அதை விட்டு விலகி நீங்க வந்துருங்க. அது பொருளா இருந்தாலும் சரி, அது உறவுகளா இருந்தாலும் சரி, அது ஏன் நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அதனால கெட்டு போறது கஷ்டப்படுறதுலாம் நீங்களும் உங்களோட மனசும் உங்களோட உடம்பும் தானே தவிர, அதனால அவங்கள நினைச்சு நினைச்சு வருத்தப்படுறதுனால உங்களுக்கு ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாதுங்க. அதே மாதிரி நீங்க யாருக்கும் தெரியாம நீங்க சிந்தக்கூடிய ஒவ்வொரு துளி கண்ணீரும் இருக்கு பாத்தீங்களா, அது யாருக்குமே தெரியாதுன்னா தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அது கடவுள் பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கிறாரு. எனக்கு யாருமே கிடையாது, நான் இங்க தனியாதான் நின்னு போராடிக்கிட்டு இருக்கேன், என் கஷ்டம் யாருக்குமே தெரியாதுன்னா நினைக்காதீங்க. உங்க கூட உங்களை படைச்ச கடவுள் என்னைக்குமே துணை இருப்பார். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கண்ணை கெடுத்தவன் கோலை கொடுப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அதுக்கு துணையா கடவுள் நம்மளுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுப்பாரே தவிர அப்படியே நம்மளை கைவிட்டுலாம் மாட்டாருங்க. சோ கொஞ்சம் நீங்க அந்த இடத்துல மனதைரியத்தோட இருக்கணும், அவ்வளவுதான். அதே மாதிரி இங்க பிரச்சனைய தவிர்க்கணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒரு சிலர்கிட்ட நீங்க கேள்வியே கேட்காதீங்க. இன்னும் ஒரு சிலர்கிட்டலாம் அவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு பதிலே சொல்லாதீங்க. ஒரு சிலர்கிட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் வச்சுக்காதீங்க. மத்தவங்க கிட்ட அவங்க வந்து உங்களை எதிர்பார்க்கிற அளவுக்கு நீங்களும் நடந்துக்காதீங்க. சோ இதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்க, ஏதோ தெரியாம ஒரு தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, தெரிஞ்சே தப்பு பண்ணியிருந்தாலும் சரிங்க, நீ பண்ணுனது தப்பு தான் அப்படின்னு உட்கார வச்சு பேசி அவங்களுக்கு புரிய வைங்க. அது உங்களுக்கு பிடிச்ச உறவா இருக்கு, அந்த உறவை நான் மிஸ் பண்ண விரும்பல அப்படின்னா கூப்பிட்டு புரிய வைக்க முயற்சி பண்ணுங்க. அதை விட்டுட்டு அவங்கள குத்தி குத்தி காமிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க குத்தி காமிக்கிறதுனால எந்த தப்பும் இங்க வந்து சரியாயிடாது, அவங்க பண்ணின தப்பு இல்லைன்னு ஆகிடாது. சோ நீங்க குத்தி காமிக்கிறதுனால உங்களுடைய உறவுகள் பிரிஞ்சு போகுமே தவிர அந்த இடத்துல வேற எதுவுமே நடக்காதுங்க. அதனால குத்தி காமிக்கிறத விட்டுட்டு கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய உறவுகளுக்கும் நல்லதுங்க. நீங்க அன்பா இருந்தீங்க அப்படின்னா உங்களை ஏமாளின்னு சொல்லிடுவாங்க. நீங்க உண்மையா இருந்தீங்கன்னா உங்களை முட்டாளுன்னு சொல்லிடுவாங்க. ஆனா நீங்க நடிச்சு நடிச்சு பேசி நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவன் ரொம்ப நல்லவேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதுதாங்க இந்த உலகம். அதே மாதிரி நீங்க ஏதாவது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு அதை இன்னைக்கே செஞ்சிருங்க. ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா இன்னைக்கே அதுக்கான வேலையை தொடங்கிடுங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுடைய ஐடியா, உங்களுடைய யோசனைகள்லாம் நாளைக்கு வேற யாருக்காவது சொந்தமாகிடுங்க. அதனால நீங்க எதை செஞ்சாலும் அதை இன்னைக்கே செய்ய ஆரம்பிச்சிருங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதுங்க. அதே மாதிரி நீங்க ஏதாவது உங்களுடைய வாழ்க்கையில சாதிக்கணும், வந்து ஒரு விஷயத்த வந்து எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை யார்கிட்டையும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. உங்களுக்கு உண்மையா இருக்கிறவங்களை தவிர நீங்க வேற யார்கிட்டயும் ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன அப்படின்னு பாக்குறதுக்காக உங்களை சுத்தி ஒரு கூட்டமே காத்துட்டு இருக்கு. ஒருவேளை நீங்க வந்து அதை முயற்சி பண்றது அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, இதெல்லாம் உனக்கு தேவையா, இது 10 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது, உன் வாழ்க்கையில வேலைக்கு போப்பா, சம்பாதிப்பா, அதை விட்டுட்டு இந்த மாதிரி பிசினஸ் பண்றேன், வாழ்க்கையில சாதிக்க போறேன் அப்படின்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லி உங்க கூட இருக்கவங்க உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. ஒருவேளை வாழ்க்கையில நீங்க முன்னேறி போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, இவனுக்கு என்னப்பா ராஜ வாழ்க்கை வாழ்றான் அப்படின்னு சொல்லி உங்களை பத்தி பேசுவாங்க. சோ யார்கிட்டையும் உங்களை பத்தி ஷேர் பண்ணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. ஏன்னா எல்லாரும் எல்லாத்த பத்தியும் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்றாங்களா என்ன? சோ யோசிச்சு பாருங்க. அதனால உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வை அடுத்தவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. உங்களோட வாழ்க்கையில எப்போதுமே நடந்து முடிஞ்சு போன விஷயத்த நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டு கனவு காண்டுட்டு உட்கார்ந்து இருக்கிறத விட நடக்க போறதை நினைச்சு நீங்க கனவு கண்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நடக்கிறது நல்லதாவே நடக்குங்க. சோ அப்துல் கலாம் சொன்னாரு, கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. கனவு காணுங்கள் அப்படின்னா கனவு கண்டு தூங்கிக்கிட்டே இருங்கன்னு கிடையாதுங்க. வாழ்க்கையில நீங்க எந்த அளவுக்கு உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கறத இன்னைக்கு நீங்க கனவு கண்டீங்கன்னா தான் அதை நிஜமா நீங்க சாதிக்க முடியும் அப்படிங்கறதுக்காக தான் சொன்னாருங்க. சோ உங்களுடைய வாழ்க்கையிலயும் அந்த மாதிரி எண்ணத்தை நோக்கி போகணுமே தவிர நான் வந்து எனக்கு துரோகம் பண்ணவங்களை பழி வாங்குறேங்கிற எண்ணத்தோட தயவு செஞ்சு உட்கார்ந்துருக்காதீங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய டைம் லாஸ், டைம் வேஸ்ட்டுங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அது கண்டிப்பா உங்களுக்கு சொல்லி ஆகணுங்க. அந்த பொண்ணு சொல்லியிருந்தாங்க, அக்கா என்னுடைய அப்பா என்கிட்ட பணம் வாங்கிட்டு என்னை ஏமாத்திட்டாரு. சோ பெத்த அப்பா நம்மள ஏமாத்திருவாங்க அப்படின்னு நாம எப்படி ஜாக்கிரதையா இருக்க முடியும் சொல்லுங்க பாக்கலாம்னு அந்த பொண்ணு என்கிட்ட கேக்குறாங்க. நான் சொல்லியிருந்த ஒரு வீடியோல உறவுகள் கிட்ட நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, அதை பார்த்துட்டு அந்த பொண்ணு சொல்றாங்க, பெத்த அப்பாவே இந்த அளவுக்கு எனக்கு துரோகம் பண்ணுவாரு அப்படின்னு நான் 1% கூட எதிர்பார்க்கல. சோ இந்த மாதிரியும் ஒரு சிலர் இருக்கிறாங்க.
இந்த பொண்ணு இன்னைக்கு சொல்லியிருக்கிறது உண்மையாவே ரொம்ப வருத்தமாவும் வேதனையாவும் இருக்குது. தயவு செஞ்சு ஒரு விஷயம் சொல்றேங்க, உங்களுக்கு யாராவது எதிரி இருக்காங்க அப்படின்னா அந்த எதிரி கிட்ட கூட நீங்க போயிட்டு சண்டை போடுங்க, பேசுங்க, எதை வேணாலும் பண்ணுங்க. ஆனா உங்களை நம்பி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு மட்டும் என்னைக்குமே துரோகம் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த நம்பிக்கை துரோகம் இருக்கு பாத்தீங்களா, அது ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நீங்க எங்க போய் அந்த பாவத்தை கழுவுனீங்கனாலும் அதை சரி பண்ணவே முடியாதுங்க. சோ தயவு செஞ்சு யாருக்குமே நம்பிக்கை துரோகம் பண்ணாதீங்க. இந்த பொண்ணு பண்ண அந்த மெசேஜ் வந்து என்னுடைய மனசு உண்மையாவே பாதிச்சிருச்சுங்க. சொந்த அப்பாவே பிள்ளைக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, என் பணத்தை எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க, என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு அந்த பொண்ணு வந்து அந்த கமெண்ட்ல போடுறப்போ கஷ்டமா இருக்குதுங்க. அதே மாதிரி சொந்த அக்காவே தங்கச்சிக்கு துரோகம் பண்ணக்கூடிய ஒரு சம்பவம், அதுவும் கமெண்ட்ல பண்ணி படிச்சு போட்டிருந்தாங்க. சோ அது ரொம்ப ரொம்ப வந்து நீளமா இருக்கிறதுனால அது வந்து என்னால சொல்ல முடியல. அதை இன்னொரு நாளைக்கு ஒரு வீடியோவாவே நான் உங்களுக்கு வந்து போடுறேங்க. சோ தயவு செஞ்சு சொல்றேன், துரோகம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தை நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னாவே உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு சந்தோஷமா இருக்குங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.